பெரியவங்க அவங்க.
அப்படியா?
இவங்ககிட்ட யாரா தெரியுமா? பெரிய பெரிய விஐபி தான் வருவாங்க.
பெரிய பெரிய விஐபிக்கு தான் போவாங்க.
ஆமா ஆமா தானே போதும். ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து சுத்தி போடுவாங்க பாரு, சும்மா சுத்தி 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 போட்டா செல்வம் அப்படியே வந்துடும்.
அப்படி என்றால் ஒரே ஒரு எலுமிச்சம் கடையிலே இப்பேற்பட்ட மகத்துவமா?
ஆமா, அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தவங்க. அதெல்லாம் அவங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. பார்த்து சுதாரணமா இருந்ததுங்க. வரட்டுங்களா?
தளபதியாரே, அயல் நாட்டிலிருந்து 1 கோடி ரூபாய் கப்ப பணம் நம் நாட்டிற்கு வருகிறது.
ஏழுதா?
அந்த 1 கோடி ரூபாய் கப்ப பணத்தை பெற்று வர வேண்டும் என்றால் தகுதியான ஆளுமையும் வீரமும் உங்கள் ஒருவருக்கு உள்ளது. நீங்கள் சென்று அந்த கப்ப பணத்தை பெற்றுவாங்க.
அப்படியா? சரி ஆகட்டுங்க.
சென்று வாங்க, சென்று வாங்க.
1 கோடி தானே பெற்று வரேங்க.
ஆமாங்க,
அப்படி இருக்கும்போது பார்த்து சுதாரணமா இருந்துங்க. வரட்டுங்களா? சரி வரேங்க.
என்னடா போடாங்க, போடா.
தளபதியார் உரைத்தவாறு இப்போது சென்று ஜாதகத்தை கணிக்க வேண்டும். சரி, பார்க்கலாம். என்னடா இது, கதவு தாழ்பால் போட்டு வச்சிருக்கு. சரி, கதவை தட்டி தான் பார்ப்போம். ஏங்க வீட்டுல யாருங்க?
எங்களை தர
ஏங்க கதவு திறங்க.
யாருக்கு
அட கதவை திறங்க.
நீங்க யார் சொல்லுங்க?
ஏங்க ஒரு ஆண் மகன் வந்திருக்க, கதவை திறங்க.
எனக்கு நீங்க யார் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என்னடா இது? சரி, முழு பூர்வீகத்தை வரைப்போம். என்னடா இது, நமது நாட்டில் இவ்வளவு உம்மதையா? யாராக இருக்க முடியும்? இந்நாட்டு இளவரசர் ஆனந்தன் வந்திருக்க.
எனக்கு நாட்டில் வசுரா ஏன் வசலியா? ஐயா எனக்கு வாழ்த்துங்க ஐயா.
அதை மூடுங்க, மூடுங்க, மூடுங்க.
என்னத்தங்க அப்படியா?
போய் மூடிக்கின்னு வாங்க.
எனக்கு நான் கேட் லாக் பண்ணிட்டேன், கண் திறந்து பாருங்கள்.
மூட்டிங்களாங்க?
கேட் லாக் பண்ணிட்டேங்க.
கேட் லாக் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக உள்ளது.
ஆமா. அப்படியாங்க
ஒரு ஆடவர் வரும்பொழுது ஆடை விலங்கு கூட தெரியாமல் ஒரு பெண்ணாகப்பட்ட வளவங்க.
ஐயா? நீங்க தருணம் எடுக்கிறதுக்கு நாட்டில சொன்னவர்களே பக்கத்துல ஓடி வரும்போது ஆடை விலை தெரியலங்க ஐயா. ஏன்னா மனதாரு மனசுல ஐயா.
மன்னிப்பது ஒரு புறம் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அது இளவரசராக இருந்தாலும் சரி, ஆடைகளை சரி செய்த பின்புதான் அவர் முன்னாடி போய் பேச வேண்டும்.
அப்படிங்க.
ஏன்னா காலமோ கெட்டு போயிருக்குதுமா, ஏதோ என்ன போல ஒழுக்கமானவளா இருந்துச்சு.
உலகத்தை பத்தி நீங்க பேசவே கூடாதுங்களா?
ஆகையால காலம் கெட்டு போயிருக்குது. ஆமா, பிசினஸ் மீனவர் தங்கள் தானே எதிர்காலத்தை கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதக குறிமாதர் நீங்க தானே.
தாங்களே தங்க எனக்கு இது நல்லா குறி சொல்ல போறேன்.
ஏங்க உங்களை போலவே நேற்று மலையனூர்ல ஒருத்தரை பார்த்தேங்க.
என்னதாங்க அது? நானே தாங்க.
நீங்க தானா?
ஆமா, கோவிலுக்கு போயிருந்தேங்க.
அப்படிங்களா?
ஏ
உங்களை போல இருந்தாங்க. நீங்க தானா?
நானே தாங்க.
உங்களை சுத்தி பல பேர் இருந்தாங்க.
ஆமாங்க, ஓபன் பண்ணிட்டு வாங்க, மல்லூர் கோயில் வாங்க.
உங்க பிரான்ச் என்ன ஓபன் பண்ணிக்கிறீங்களா? இருந்தாலும் அதாவது இல்லத்தை நாடு வந்து விட்டேன், இல்லத்தை கண்டெடுத்து விட்டேன். நாட்டுக்கே இளவரசாக இருந்தாலும் ஒரு ஜாதகத்தை கணிக்க வேண்டும் என்றால் பூ பழம் குருதத்தில் வைத்து கணித்தால் தான் ஜாதக பலன் கிடைக்கும்.
ஆமாங்க.
ஆகவே நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன்.
எனக்கு இல்லைங்க, எங்க போறீங்க? என் வீட்டுக்கு வந்து போனாங்களே, நான் யாருமே சும்மா அனுப்பிச்சதே இல்லைங்க.
ஏன் எல்லாத்தையும் குடிக்கிட்டா விடுங்க.
எனக்கு நீங்க தவறு நினைக்காதீங்க. எப்ப வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா? பூச்சி சாப்பிட்றீங்களா? போண்டா சாப்பிட்றீங்களா? எல்லாம் சாப்பிட்றீங்களா? அட்லீஸ்ட் ரெண்டு மாங்காய் கூட சாப்பிட்டுட்டு போங்க.
நான் எதையுமே சாப்பிட்ற நிலையில இப்ப இல்லைங்க.
ஏன் ஏங்க சுகர் பேஷண்டா?
யார் நானு?
ஆமாங்க.
மனதிலே மனக்கவலைங்க.
அப்படியாங்க.
ஆமாங்க.
எனக்கு உங்க மனக்கலத்துக்கு என்கிட்ட மருந்து ஸ்டாக் இருக்குது, வேண்டுமா?
அப்படியா?
ஆமா,
அப்படின்னா பெருமிட்ட மருந்தை சீக்கிரமா கொடுங்க.
கொடுக்கட்டுமாங்க. அப்படிங்க. எனக்கு நீ அமர்ந்து கொண்டு வரீங்க. ஏங்க ஆனந்தா, உன்னை விடவே மாட்டேன். இந்த முக்கடக்கார கொடுத்து என் பக்கம் திருப்பற எனக்கு ராஜ வைத்தியம் போடும். ஐயா அருந்துங்கள் ஐயா.
ஐயோ ஆடை சிவசிவா அரகரா
ஏங்க ஆம்பளை பத்தினியா?
அரகரா நாராயணா கோவிந்தா சிவசிவா தீர்க்க சுமங்கலி பவ.
அபுத்து குடி குடிங்க.
என்னங்க ஏங்க சொம்பு ரொம்ப அடி வாங்கிருக்குதுங்க.
ஆ எனக்கு உங்களுக்கு டேமேஜா இருக்கான்.
என்னங்க அப்படியா?
அது பழைய சொம்பு தாங்க. என் அக்கா சொம்பு அது.
யாருங்க?
என் அக்கா சொம்பு பெரிய சொம்பு தாங்க.
அப்படியா?
கண்ணை மூடி கப்புன்னு அடி பார்க்கலாம்.
உங்க அக்கா பேருங்க?
வந்துட்டா
என்னங்க ஒரே துர்நாற்ற வாடையா வீசுது.
ஐயா, அது முக்கியம் சாருங்க. மா பழம் வேலை சொல்ல சாருங்க. அது
ஏழை குடிசையில் மாப்பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு.
ஆமாங்க,
சபாஷ். இருந்தாலும் உன்னுடைய மனதிற்காக இதை பருகிற, அது மட்டும் இல்லாம மனக்கவலை தீர்வதற்கு இதை பருகினால் தீருமா?
கண்டிப்பாங்க.
மகாராஜா
தீர்ந்து போயிடும். மக்கள்
இப்பதான் பேஞ்சு தந்தாங்க.
பேஞ்சா பேஞ்சா அறிவு கட்டவனே
அதான் பேஞ்சு சூடா இருக்குமே.
என்ன பண்றது? எங்க அப்பனா போயிட்டேன் கூப்பிடுறேன்.
My God, அம்மா அந்த பையா.
உன்னிடத்தில் வரைக்கும் நேரம் வந்து விட்டது.
என்ன
எனக்கு விருப்பமில்லாத திருமணம் நடந்து விட்டது மீனா.
அப்படியா?
ஆகையால் தான் எதிர்காலத்தை கணிக்கலாம் என்று உன் இல்லத்தை நாடி வந்தேன். எதிர்காலம் கணிக்க வந்த எனக்கு என் எதிர்காலமே நீதான் என்று முடிவு செய்து விட்டேன் மீனா.
எனக்கு ஓகேங்க. நீங்களே பெரிய பிள்ளைங்க, லவ் பண்ற சொல்லுவீங்க. உங்க வேலை முடிச்ச பிறகு டாடா பாய் சொல்ல ஆம்பளை நீங்க. ஆம்பளை நம்பவே மாட்டோம் ஒரு பொண்ணுமே.
ஆம்பளைங்க நம்ப மாட்டீங்களா?
ஆமாங்க, நீங்களா ஆசை காட்டி மூத்தி ஆம்பளை நீங்களா லவ் பண்றது சொல்லுவீங்க.
வேற யாரும் நம்ப? நானா?
வேலை முடிஞ்ச பிறகு டாடா பாய் சொல்லிட்டு போற ஆம்பளை.
மற்ற ஆடவரை போல நினைக்காதீங்க. காதலுக்கு குலம் என்ன, கோத்திரம் என்ன, சாதி என்ன, சமயம் என்ன கருதி காதலை பண்ணால் கிடையாது. உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது சொல்வதற்கு நீதான் எனக்கு, நான் தான் உனக்கு. ஒரு இளவரசனாக கட்டளையிட்டு உன் நினைக்கிறேன்.
அப்படிங்க எனக்கு எந்த நொடியிலையும் என்னை விட்டுட்டு போக மாட்டேன். நீ சத்தியம் பண்ணி கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் எந்த நேரத்தை நான் எது கேட்டாலும் எல்லாம் தருவேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி போனீங்க. அப்பதான் உங்களை நம்புவேன்.
அப்படியா மீனா?
ஆமா,
அந்த ரெண்டு திசையெல்லாம் ஒன்றானாலும் அலை கடலே வற்றி போனாலும் மண்டலத்தில் உள்ள விண்மீன்கள் உதிர்ந்தாலும் மதி கதிரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் சத்தியமாக உன்னை விட்டு பிரிய மாட்டேன்.
கொஞ்ச நாளும் போனாலும் ஆ
எதுவுமே போக சொல்றாங்க. என்ன பண்ணலாம்? மீனா, காதல் கழுத சொன்னேன்.
ஆ ஐயா என்ன
பார்க்கும்போது கண் படைத்த பையன் நானே கண்டு கொண்டேன் உன்னால் நானே பெண்ணுருவா எதிரே நின்று பேசும் தெய்வனை மட்டுமே கண்டேன்.
கண்டுகொள்ள ஆ ஆமாங்க.
LOV love YOU I love you Meena.
எத்தூரு எத்தூரு பையா?
காணாத காட்சி எல்லாம் கண்டேனே உன்னை. போன காணாத காட்சி எல்லாம் கண்டேனே உன்னை. போன போட்டாயே மானாமதுரையிலே மல்லிகைப்பூ வாங்கி வந்து நீ போட்டு மயக்கி பேச வந்தாயே.
ஜாதகத்தை கணிக்க பாலாக நான் உணரா ஒழுத்திட வாடுகிறேன். குடிக்கும் வேலையிலே என் மனசை நீ முடிச்சு கைதேச வருகிறேன், கைதேச வந்தாயே. பூவில் தேனிருக்கு பொன்னிருக்கு சாரனுக்கு இன்னும் என்ன தாமதமோ மாமி சம்மதமோ கொல்லவே கொல்லவே. மீனா, அது மட்டும் கிடையாது, நடமாடும் நாட்டியமே மன்றமே உன்னை பார்த்தவுடன் பஞ்சனை போ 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 என்று கண்கள்.
எனக்கு வேற என்னங்க? ஆ என்னடா பையா நான் வெளியேறி போச்சு உனக்கு?
எஸ், லவ் மேல கவுது மீனா, காதல் கவுது.
நோ முடியாது. நோ சாரிட குட்டி. ஆ
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை போல வாடை தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை போல வாடை காட்டும் பள்ளி கூட போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளி கூட போகலாம் பக்கம் ஓடிவா, காடாவது தேனாவது காதல் சுவைகளோ. மெல்ல பேசும் நல்ல பூவில் ஜாதி பூவில் என்னை சொல்ல போகும் வார்த்தை தோறும் காதல்
அதுக்கு
சொல்ல பேசும் நல்ல பூவில் ஜாதி பூவில் என்னை சொல்ல போகும் வார்த்தை தோறும் காதல் இல்லாத போடுமோ அது தேவதே தோணுமோ ஆடே வரும் நானே வரும். பொன்பட்டாடை மூடி செல்லும் நெஞ்சோடு மெல்ல காற்றுக்கான மேடை தோறும் போதை என்று சொல்ல.
பட்டாடை மூடி செல்ல கேட்டு ஜோடி வந்து நான் கொண்டாட ஒரு கோழி கட்டி சென்று ஊட்டி கூட போகலாம் ஓடிவா, மல்லை கூட போகலாம் ஓடிவா, நானாவது பேராவது. மீனா
எனக்கு
மீனா, காதல் கதிரசமே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கோடான கண்ணுடையார் அக்னி சொரூபி யா பத்தினி பரா சக்தி உத்தமி ஓம் சக்தி.
அத்தா சொல்லுங்க. நாளைக்கு ஆமாங்க. செல்லம் நல்லா செல்லம் ஏந்திருங்க.
பொம்பளை காலம் கம்யூனிட்டி, பொம்பளை காலம் கம்யூனிட்டி.
என் மாமாவா?
உங்க தாய் மாமா
ஆமாங்க, தாய் மாமா இல்லைங்க, என் எக்ஸ் லவர் அவர் தான்.
ஜெயம். இன்னும் யாரும் பேருக்கு சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் ஜெயம். அன்பிலே சிறந்து விளங்கும் நாடு, நட்பிலே சிறந்து விளங்கும் நாடு. எங்களை போன்ற நாடக கலைஞர்களுக்கு வரவேற்று ஆதரவு கொடுத்து வாழ வைக்கக்கூடிய நாடு, நாட்டுக்கு நாடு மகாநாடாக திகழக்கூடிய, இன்னும் அடுத்த கிராமங்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய கிராமமாக விளங்கக்கூடிய, இன்னும் நல்லார் உளரே ஒருவர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமா மழை என்று சொல்லக்கூடிய வள்ளுவன் வாக்குப்படி கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு நிகரான ஊர் என்றால் அது நமது ஊரை தான் சொல்ல வேண்டும். இன்னும் குறிஞ்சி என்றால் மலை, மலைக்கழக முருகன், முருகப்பெருமான் பிறந்ததோ சரவண பொய்கை, சரவண பொய்கை என்றால் கங்கை, கங்கையை தரித்தவன் ஈசன், ஈசன் ஏறுவதோ ரிஷிபம், ரிஷிபத்தை படைத்தவர் பிரம்மா, பிரம்மாவின் மனைவி கலைவாணி, கலைவாணி கையில் இருப்பதோ வீணை, வீணை என்றால் நாதம், நாதத்திற்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்திற்குரியவனோ தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயணி பராசக்தி, பராசக்தி கரத்தில் இருப்பது கபாலம், கபாலத்திற்குரியவர் அரக்கர்கள், அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்கவோ சக்கரம், சக்கரம் என்றால் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு மார்பிலே குடிகொண்டிருப்பவள் மகாலட்சுமி. அப்பேற்பட்ட மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பெரிய காரணியப்பா, மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய இந்த பெரிய காரணி மகாசனத்திற்கு எங்கள் ஆரணி ஆனந்தி நாடகத்தின் மூலமாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் இந்த கிராமத்திலே வாசம் புரிந்து அருள்பாலிக்கக்கூடிய முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், எம்பெருமான், சிவபெருமான், இன்னும் கிராம தேவதைகளாக திகழக்கூடிய மாரியம்மன், பொன்னியம்மன், செல்லியம்மன், கன்னியம்மன், கங்கையம்மன், இன்னும் முத்து மாரியம்மன், கருவை காத்தம்மன், இன்னும் காவல் தெய்வமாக கருப்பசுவாமி, முனீஸ்வரர், ஐயனார், வீரபத்திரர் ஆகிய கடவுள்களின் திருக்கரத்தால் தொட்டு கொண்டாடிய படத்தை இன்னும் நாட்டாண்மைதாரர்கள், தலைவர்கள், உப தலைவர்கள், சமயம், கர்ணம், மணியம், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் ஆகிய அனைவருமாக ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஆனந்தி நாடக மன்றத்தை பார்த்தாலும் பார்த்து பாசத்தோடு வாரி வழங்கும் ரூபாயும் 501 ரூபாய் இன்னவருக்கும் இந்த ஊரை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஊரிலே வசிக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் என்னாலும் இன்னால் போல் பொன்னாலாக விளங்கி எல்லாம் அல்ல அந்த முத்துமாரியம்மன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பெருமையோடு வரவேற்கின்றோம். ஜெயம் ஜெயம் ஜெயம். அது மட்டும் அல்லாமல் இன்னும் சேல்ஸ்மேன் ராஜா, இன்னும் சேல்ஸ்மேன் ராஜா என்று சொல்லக்கூடிய பெருந்தகையார் நல்லதொரு வேளையிலே, அதாவது மீனாவாக வேடத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி திரு மோனிகா அம்மையாரை பாராட்டி 50 ரூபாயும், அது மட்டுமல்லாமல் கதாநாயகனாக வேடத்திருக்கக்கூடிய அடியன் ராஜ்குமார் எனக்காக 50 ரூபாயும், ஆக மொத்தம் 101 ரூபாயை 1001 ரூபாய் போல அனுப்பியிருக்கிறார். மீதி 900 ரூபாய் ஜிபே அனுப்புன்னு சொல்லியிருக்காரு. அதை பொறுமையாக வாங்கிக்கிறேன், பார்த்துக்கிறேன். அன்னவருக்கும் அன்னவரை சார்ந்த குடும்பத்திற்கும் எல்லாம் வல்ல ஆண்டவர்கள் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும். அவர் செய்யக்கூடிய பணியானது மென்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பெருமையோடு வாழ்த்துகிறோம். ஜெயம். இன்னும் மாவட்ட ஆட்சியராக விளங்கக்கூடிய, இன்னும் ஆண்டவ நாமத்தை கொண்ட, இன்னும் தமிழ் கடவுளாக திகழக்கூடிய ஆண்டவ நாமத்தை கொண்ட ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஐயா, ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஐயா, நமது நாடகத்தில் வெளிவரத்தாங்கி நடிக்கக்கூடிய அருமை சகோதரி மோனிகா அம்மையாரை பார்த்தாலும் பார்த்து 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அன்னவருக்கும் அன்னவரை சார்ந்த குடும்பத்திற்கும் எல்லாம் வல்ல ஆண்டவர்கள் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும். அவர் செய்யக்கூடிய பணியிலே இன்னும் பல வளர்ச்சிகள் காண வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறோம். ஜெயம் ஜெயம் ஜெயம். அனைவரும் சிறப்பான முறையில் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்து வந்துள்ளீர்கள். இன்னும் சில காட்சிகள் உங்களுக்காக நாங்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறோம். அனைவரும் நாடகத்தை ரசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு எங்கள் கதையை துவக்குகிறோம். ஜெயம் ஜெயம்.
எனக்கு சொல்லுங்க.
அதாவது என் பராசக்தியே நீதான்.
ஆமாங்க.
அது எனக்கு கொடுத்த காசு பாரு. இந்த கரத்துக்கு தங்க காப்பு அணிவிக்கலாம் என்று முடிவு செய்து விட்டேன். உனக்கு வேற என்னென்னலாம் வேணும் என்று கேளு.
அப்படியா? எனக்கு எனக்கு தங்க காப்பு வேணாம், வைரத்தோட வேணுங்க.
வேற என்னதான் வேணும்?
எனக்கு எனக்காக நீ என்ன செய்வீங்க சொல்லுங்க.
என் உயிரே உனக்கு தான் மீனா.
இந்த உயிரை நான் என்ன பண்ண போறேன்னு
இதயம் கூட விட்டு விட்டு துடிக்கும் மீனா. இதயம் கூட விட்டு விட்டு தான் துடிக்கும். அந்த இடைவெளியிலும் உன்னை நான் நினைத்துக் கொண்டிருப்பேன் மீனா.
அப்படிங்க. இங்க பாருங்க, ஒரு ஆசைங்க எனக்கு.
செல்லோ.
என் ஆசை நீங்க நிறைவேற்றுவீங்களா?
ஒரு ஆசை என்று சொல்லாத. ஒரு ஆசை சாதாரண பெண்ணுக்கு வர வேண்டும், ஓராயிரம் ஆசை உனக்கு வர வேண்டும். ஏனென்றால் நீ இளவரசனின் காதலி.
ஆமாங்க.
பிறகு இந்த நாட்டுக்கு என் தந்தைக்கு பிறகு நான் மகாராஜா, நீதான் மகாராணி. ஓராயிரம் ஆசை உனக்கு உனக்கு
சாணி உங்க உடஞ்சு போவா. என்ன புஷ்பில லக்கடை போயிட்டாங்க.
காதல் கவுது மீனா.
காதல் கபுது மீனா.
எனக்கு இந்த மாதிரி போச்சு, நான் எனக்கு வச்சுட்டாங்க.
என்ன ஆசை, ஏது ஆசை?
எனக்கு நான் எந்த பொருளை கேட்டாலும் தலையில தமிழ் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. அப்ப நான் கேட்கிற எல்லாத்தையும்.
இட்டவேளை முதற்கொண்டு தட்டாமல் செய்து முடித்து உனக்காக நான் எனக்காக நீ என்று கருதி உனக்கு என்ன பொருள் வேண்டுமோ அதை தடையில்லாமல் தருகிறேன். இது என் உயிரினுமான சத்தியம்.
எனக்கு தேவை உங்க நாடு நகரம் அனைத்து சட்டி வரவாடு அனைத்துமே என்னுடைய பேரில் எழுதி கொடுங்க. அப்பதான் உங்களை நம்புவேங்க. நான் நம்பவே மாட்டேன்.
ஐயோ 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 ஐயோ.
அடப்பா உடம்பு தாங்குறான்.
இதை கேட்கலாமாடி? யாய் கேட்க தகுமா?
ஏன்
என் அவமானப்படுத்தி பாவி.
ஏங்க
புனிதமான காதல் உன் மீது கொண்டேனடி. இப்பேற்பட்ட வார்த்தையை கேட்கலாமா? இந்த நாடு நகர வேண்டும் என்று இடத்துல கேட்டிருக்க கூடாது. கேட்காமல் அதை நீ எடுத்துக்கூடாது.
என் ராஜானே என் ராஜன் தான்.
என்னிடம்
உன்னை போல ஆம்பளை 4 பேர் கட்சியா போதும். நான் ஓஹோன்னு போயிடுவேன்.
என்னமா
ஓஹோன்னு போயிடுவேன்.
தவறா கேக்குது.
இல்லைங்க, உங்களை போல கணவர் யாருக்குமே கிடைக்கூடாது சொல்றீங்க.
அவ்வளவுதானே? ஏய் வாடா கேட்டாயே.
ஆமா. டேய் டாபரே, டேய் டாபரே, யார் சொல்றியா?
அப்படி தேவையா தேவட தேவட.
டேய் குட்டி வாடங்க, நான் சொல்ற மாதிரி அனைத்து என் மேல எழுதி வாடங்க.
ஏய் ஏய் எதுவே ஏன் கிட்ட வர?
ஏண்டா உனக்கு நான் அம்மா மாதிரிடா.
ஏய் அம்மாவா?
ஏ ஆமாண்டா.
நான் குழந்தையா? பால் கூட
எனக்கு இங்க பாருங்க, அவன் தவறா பேசுறான்.
உன் குழந்தை அம்மாவை பால் கேட்குமா பீர் கேட்குமா?
ஏய், ஒரு பெண்ணாகப்பட்டவள் நான் உனக்கு அம்மா தாய் என்று சொன்னா தாயே உன்னுடைய மடியில நான் படுத்து உறங்கலாமா என்று கேட்போம் தான் மகன்.
நான் பால் குடிச்சிட்டு மறுபடியும் தூங்குறேன்.
தொடப்பட்ட நாயே.
எருமை கடாம இருக்கிறாங்க.
நீ மட்டும் முடிச்சிருவியா?
ஏய் அறிவு கட்டவனே, சரி வாய் போடலாம். ஏய் எதுடா
ஏய் முதல்ல முருகன் சுவி போடணும்.
ஏய் பிள்ளையார்ச்சி போடுங்க. ஏண்டா பையா?
எத்தனை நாள் தான் பிள்ளையார் சுவி பார்த்து முருகன் கோச்சிக்க மாட்டாரு.
ஏச்சி நாயே, அங்க பிள்ளையார்ச்சி போடுங்க.
போட்டாச்சு.
எனக்கு நீ அஞ்சு சொல்லுங்க.
ஏய், இந்த அனந்தபுரி நாட்டிலே அசையும் சொத்து அசையா சொத்து நாடு நகர உப்பு சட்டி வர்ற ஓடு ஆனந்தன் பெயரில் இருந்தது.
ஏய் அனந்தபுரி நாட்டிலே அசையும் சொத்து அசையா சொத்து வரவோடு இருந்தது.
மிஸ் மிஸ் மீனாவிற்கு
மிஸ் மிஸ் மீனாவிற்கு எழுதப்படுகிறது.
மனப்பூர்வமாக எழுதப்படுகிறது. புல்ஸ்டாப் போய் நல்லா.
எனக்கு அனைத்து எழுதாச்சு, நீ கைப்படமாக எழுதி கொடுங்க.
இல்லவா கையெழுத்து போட போறியா?
ஆமா, திருப்பதியில அந்த கரிமூஞ்சி பெருமாள் இருக்கான்.
திருப்பதியில் யார் இருப்பார்? நெத்தினா போட்டிருப்பார்.
அவன் நாம தான் போட்டுக்கிட்டு இருக்கான்.
சரிதான் சரிதான்.
எனக்கு அவளை விளையாட்டுக்கு வருவீங்க.
அவன் நாம போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கும் எனக்கு என்னடா சம்பந்தம்?
போடு போடு போடு.
டேய் போட்டுட்டோம்ல. இப்படிக்கு அனந்தபுரி நாட்டு இளவரசர் ஆனந்தன்.
யா ஓ சீனிவாச கோதண்டராம, ஓ சீனிவாச கோதண்டராம,
கூடாதுடா.
ஒயின் ஷாப்பிலே உதவுற நாயே,
கோவிந்தா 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 கோவிந்தா
பள்ளி கடையிலே காட்டுகிறாயே,
கோவிந்தா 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 கோவிந்தா
ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா.
கோவிந்தா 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 ராதாரமண கோவிந்தா.
கோவிந்தா.
ஏய், சகுனமே சரியில்லையடா.
எவனோ பொட்டி வாசா திருப்பதிக்கு போறான்.
எனக்கு யாரோ திருப்பதிக்கு நடப்பதே போகிறாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
என்னவோ நேத்துக்கிறதா தெரியாது போல. சரி, நம்முடைய அரண்மனை கஜானாவிலிருந்து
ஆமா,
ஏய்
1 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுங்க. ஒரு
ஏய்
நீ போற நாமத்தை வாட லக்காடியாங்க.
10,000 ரூபாய் இப்படி அங்க போக போகுது. ஒரு 10,000 ரூபாய் கோயில் உண்டியில போட்டுட்டும்,
ஏய்
ஆ
90,000 ரூபாய் கை செலவு வச்சுட்டோம்.
90,000 100 ரூபாய் சில்லறை மாத்தி கொடுத்த வாங்க.
ஆமா,
எனக்கு தெரியல உனக்கு 90,000.
பரவாயில்ல விடுடா, பாவம் சரியா சொல்றா. பரவாயில்ல விடு, பாத்துக்கலாம்.
ஆட கூட தரா கூட போதும், கட்சியா போய் கிடப்போம்.
டேய், சாட்சி கேட்டு போடுறா.
சார்ஜுக்கு ஏற்றி நான் தான் போடணும்.
ஆமாடா, போடுங்க.
சார்ஜுக்கு ஏற்றி போது எவ்வளோ கொடுப்பீங்க?
ஏண்டா குட்டி, நீ எவ்வளவு கேட்டாலும் அம்மா நான் வார வரை கொடுக்குறேன்டா.
ஏய் 50 ரூபாய் கொடு போதும்.
ஏன் அப்படியா?
இங்க 50 ரூபாய் தானா? ஏய்
அடைச்சி நாயே போடுங்க.
சாட்சிக்கு ஏற்றி மண்ணாங்கட்டி.
ஆ ஏய், உன்னுடைய பேர் அழியே, உன் பேரை மாத்திட்டு.
ஏய் மாத்திட்டியா?
ஆமா, உன்னுடைய பேரு ஆகாஷ் பொட்டை தானே?
என்ன பேரு? அதெல்லாம் கூட வச்சிருக்கீங்க.
என் உடல் இருக்கலங்க, என் தேலா நாத்தி என் சந்தி அது தடுக்கி அவன் ஜாதி அது
இருக்காரு பொட்டிக்காரு மிருதக்காரு முனுசாமி மன்னர் ஆயாவா எல்லாமே அதான் மதிக்குது,
என்ன டேய், எல்லாமே நான் கம்பெனியை கோத்தி கம்பெனின்னு மாத்தி வச்சிடுறேன்.
அதான் மதிக்குது.
மாத்திரடா. முத்தும் போயிட்டாங்க, ஆபரேஷன் பண்ணிடுறேன் நானு.
லைட் போட்டணும்.
ஊருக்காரர் மகளிர் கம்பெனிங்க இது அப்படின்னு சொல்ல
பத்திரம் வாங்கியாச்சு.
ஆமாட்டா.
உன் பீரோல வைக்கிறேன்.
குட்டி, உனக்கு எந்த பிரியா வாட்டமா இருக்கும் அந்த பிரியாணி போயிட்டாங்க.
ஏய் கீ பீரோல வைக்கட்டுமா?
அதெல்லாம் வாட்டமாக்குதா?
சாவி வாங்கிக்குது.
சாவி உள்ளே இருக்கு பாருங்க, அது கள்ள சாவி.
பொட்டிக்கா சாவி வச்சுக்கிறேன். ராஜா சாவி வச்சுக்கிறேன். சாவி போட்டுக்கலாம்.
அந்த சாவி ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாரு.
ஆ
டேய், சீக்கிரமா போலாம்.
எனக்கு அது மட்டும் இல்லைங்க, இப்போது உங்களுக்கு எனக்கும் திருமணம் நடக்க போதுங்க.
ஏய், அதற்குண்டான ஏற்பாடுகளை உடனடியாக செய்யலாமா?
ஆகட்டுங்க.
புறப்பட்டு போகலாம்.
உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, மச்சம் பொட்டு வச்சே மத்தியிலே, வச்ச பொட்டு காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு உன்னை உதிர்ந்து போகும் வாசன ரோஜா.
நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானும் இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராஜா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நானே இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராஜா. கண்ணாரு எனக்கு பொன்னாரு, கண்ணாரு எனக்கு பொன்னாரு. உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணு ஒரு சிந்து படிக்குதையா, உன்னைத்தான் காணாம தானே துடிக்குதையா.